இந்த காலத்து இளைஞர்கள்ட்ட இல்லாத ஒரு முக்கியமான விஷயம்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
பொறுமை இல்லை சார், காத்திருப்பு எதுவுமே இல்லை. ஒரே பாட்டில் இதை பெரிய பணக்காரன கோடீஸ்வரன் ஆகணும்னு காட்டுறாங்க பாருங்க, அந்த மாதிரி ஆகணும்னு நினைக்கிறாங்க.
சகிப்புத்தன்மை இல்லை சார் அவங்க கிட்ட, மரியாதை இவங்க கிட்ட இல்லை சார். இவன் ஒன் வேல வரான் சார், வந்துட்டு என்னை பார்த்து பெருசு ஓரமா போ அப்படிங்கிறான் சார். இப்போ காதல்ங்கிறது கூட பார்த்தீங்கன்னா முந்தியெல்லாம் என்ன சொன்னாங்க, ஒரு செடியில் ஒரு தடவை தான் பூக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன சொல்றாங்க, மச்சி வேற செடி பார்க்கலாம்டா அப்படிங்கிறாங்க.
சுயநலம் சார். அவங்கள பற்றி மட்டும் நினைக்கிறாங்க. தன்னை சுற்றி இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் அதை பற்றியெல்லாம் அவங்க நினைக்கிறதே இல்லை.
டிரைவிங் ரொம்ப ஸ்லோவாக பண்ண மாட்றாங்க சார். ஏதோ ஒரு வண்டி வேணும்னு அடம் பிடிச்சி எப்படியோ ஒரு பைக்கை வாங்கிடுறாங்க சார்.
ஓகே.
அந்த பைக்கை வாங்கிட்டு அவங்க பண்ணுற அட்ராசிட்டி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள்லாம் மற்றவங்கள டிபெண்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் நம்ம ஒரு வண்டி எடுத்துகிட்டு வெளியே போகலான்னு ஒரு லேடிஸ் நாங்கள் இப்போ தான் கிளம்புறோம். இந்த சுச்சுவேஷனில் அவன் பைக் அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பான். ஆனால் அந்த வண்டியோடைய ஸ்பீட், அந்த ஆக்சலரேஷன் அங்கே பார்க்கும்போதே நமக்கு இங்கே பயம் ஆயிடுது. வண்டியே வேண்டாம், நம்ம வீட்டுக்கே போய் பேசாமல் ஆட்டோலேயே போகலான்ற மனநிலைமைக்கு எங்களை கொண்டு போயிடுறாங்க சார்.
டைம் மேனேஜ்மெண்ட் இல்லை சார். அதுக்கடுத்து வேலையை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு சார், ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க. அந்த ஹோம்ஒர்க்கை அவர் பண்ணவே இல்லை. ஆனால் அடுத்த நாள் காலையில் ஸ்கூலில் சப்மிட் பண்ணோம். இவன் நைட்டு 9:30 மணிக்கு ஏஐன்னு ஒன்று இருக்காமே, அதில் போயிட்டு அந்த ஹோம்ஒர்க்கை வாசிக்கிறான். உடனே அது ஆன்சரை கொடுத்துருது. அதை அப்படியே நகல் எடுத்துடுறாங்க சார். இது என்னன்னே நமக்கு புரியவே இல்லை. இதுதான் அந்த குறுக்கு வழியை அவங்க தேர்ந்தெடுத்து வேக வேகமாக அதை முடிச்சிடுறாங்க.
இது ஏன் நீங்க ஒரு புத்திசாலித்தனமான யுக்தியா பார்க்க கூடாது?
அந்த கணக்கை சால்வ் பண்ணுறது எப்படி சார்? ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணணும். இதை எதுவுமே பண்ணாமல் அப்படியே காப்பி அடிச்சா இது பேர் புத்திசாலித்தனம் கிடையாதுல்ல.
அப்ப சுயமா சிந்திக்கிற திறன் இல்லைன்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பாக குறையுது. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பருவத்தில் உள்ளவங்க உயர் பதவிகளுக்கு வந்ததுக்கு அப்புறம் இதே மாதிரியே அவங்களோட வேலைகளை தள்ளி போட்டு தள்ளி போட்டு அங்கே முடிக்கணும்னு ஒரு டைம் லிமிட் வருதுல்ல, அப்போ அவங்களோட அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க. அதில் போய் லஞ்சத்துக்கு உள்ளாகுது. இது எல்லாம் உருவாகுது சார்.
அதாவது ஐந்தில் வளையாதது நாங்கெல்லாம் அந்த காலத்துல எப்படி இருந்தோம் தெரியுமான்னு பெரியவங்க என்னவெல்லாம் சொல்றாங்க.
50இல் வளையாது.
ட்ரெஸ்ஸிங் சென்ஸை வந்து ரொம்ப கம்பேர் பண்ணுறாங்க சார். நாங்கள் இந்த ட்ரெஸ் போட்டால், இந்த ஹேர் கலர் பண்ணால் உடனே பொறுக்கி, இந்த லோ கிளாஸ் பையன் அப்படின்ற மாதிரி தனியாக ஒதுக்கி வச்சுருந்தாங்க. இந்த ட்ரெஸ் போட்டால் நாங்கள் பொறுக்கி ஆயிடுவோமா சார்? இந்த ஹேர் கலர் பண்ணால் நாங்கள் பொறுக்கி ஆயிடுவோமா சார்? இந்த ட்ரெஸ் போட்டு போனால் தான் 4 பேர் எங்களை பார்ப்பாங்க, லைக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு பையன் ட்ரெஸ் போட்டு வந்தான்டா, ஆமாம் அந்த பையன் தான் வந்தான் அப்படின்னு எங்களை ஈஸியாக அடையாளம் பண்ணிடுவாங்க. அதனாலே நாங்கள் இந்த ட்ரெஸ் போட்டு போகிறோம். சார் சொன்னார், வீட்டில் ஹோம்ஒர்க் பண்ண மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஏஐயில் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சார் சொல்கிறாரு. நீங்கள் 7 ப்ரீடு இருக்குது, 8 ப்ரீட் இருக்குது. அந்த 8 ப்ரீடுக்கும் ஒவ்வொரு சாரும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டில் ஹோம்ஒர்க் கொடுத்தா நாங்கள் வீட்டில் போயிட்டு விளையாடுவோமா, இல்லை வேலைக்கு போவோமா, இல்லை அந்த 8 சப்ஜெக்ட்டை ஹோம்ஒர்க்லாம் பண்ணிகிட்டு இருப்போமா சார்?
படிக்கிற வயசுல படிச்சா தானே நீங்க வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாற்ற முடியும்.
அதுக்கு நம்ம ஃபேமிலி கொஞ்சம் ரிச்சாக இருந்தால் பரவாயில்ல சார். மிடில் கிளாஸாக இருந்தால் என்ன சார் பண்ணுறது? ஒர்க் போனால் தான் சார் நம்ம வீட்டுக்கும் காசு கொடுக்க முடியும்.
இந்த வறுமை கோட்டிலேருந்து வெளியில வர்றதுக்கு தானே அவங்க ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க. அந்த ஹோம்ஒர்க்கே நீங்க வந்து ஒரு சுமையா பாக்குறது எப்படி எனக்கு புரியலையா? அது
அந்த ட்ரெஸ் ஒரு நிமிஷம் பாருங்களேன், கிழிச்சு கிழிச்சு போட்டுட்டு வந்திருக்காங்க.
எந்திரிச்சு நின்னுங்க.
அப்படி வாங்க.
தலையை பாருங்க, ஏதாவது எண்ணெயே வாங்குற காசு இல்லாத மாதிரி கலர் கலரா அடிச்சுக்கிட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முகம் சுளிக்கும். இதை தான் நாங்கள் அட்வைஸ் பண்றோம். நாங்கள் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்க, நான் எதுவுமே சொல்ல வரல.
ஸ்கூல்ல இருந்து வீட்டில் ஹேர் கட் கரெக்டாக பண்ணணும் அப்படி சொல்லிட்டு கரெக்டாக ஒரு டிசிப்ளினாக ஹேர் கட் பண்ணி அனுப்பிச்சி விட்டாங்க. அப்புறம் காலேஜில் வந்தோடனே காலேஜுக்கு ஹேர் கட்டுக்கு பயந்து நம்ம ஒளிஞ்சு ஒளிஞ்சு போனதெல்லாம் உண்டு. அது சரி, அப்பயும் டிசிப்ளினாக இருக்கணும்னு இருந்துட்டோம். அதுக்கப்புறம் வேலைக்கு வந்து இப்போ ஹேர் கட் இருக்கும் போது வெட்டிக்கிறாம அப்புறம் போயிடும் எப்படியும். போனதுக்கப்புறம் அப்புறம் என்ன பண்ணுறது?
சொல்லுங்க, எந்த விஷயம் எல்லாம் உங்களிட திரும்ப திரும்ப சொல்லி அவங்க போர் அடிக்கிறாங்க?
இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா, இங்கே வாப்பா வந்து இங்கே உட்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா பண்ணுற, அடுத்து என்னப்பா பண்ண போற, இந்த மாதிரி தான் பேசுகிறாங்க. அதுக்காண்டி பார்த்தா பயமா இருக்கு.
ஓகே,
இவங்ககிட்ட போவோமா, போய் ஒரு வணக்கம் சொல்லுவோமா, இல்லை வேண்டாமா அப்படிதான் தோணும்.
பயமா இருக்கு.
ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகவே முடியல. எங்கள் வீட்டில் வாப்பா போகலாம் அப்படின்னா நான் வரல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
சரி, அப்படி என்னதான் உன்னை கூப்பிட்டு வச்சு பேசினாங்க சொல்ல?
ஒரு பையனுக்கு இதான் பிடிக்கும்னா அதுதான் ட்ரை பண்ண முடியும். அவனுக்கு என்ன பிடிக்குதோ அதை அவன் ட்ரை பண்ணுங்கிறதுக்காண்டி ஒரு சர்டன் டைம் எடுத்துக்குவான். இவங்களுக்கு அது புரியாது. காலேஜ் முடிச்சிட்டியா, முடிச்சோடனே நீ ஒரு ஆஃபர் லெட்டர் வாங்கிட்டு உள்ளே போயிடணும். அந்த ஒரு இது, அது ஒரு ப்ரெஷராகவே இருக்கு. லைக் அது அந்த ஒரு அட்வைஸ் வந்து ஏற்றுக்க முடியல.
நான் ஒரு கெமிக்கல் இன்ஜினியர். இப்போ ரீசெண்டாக தான் பாஸ் அவுட் ஆனேன். நான் என்னோட ஜாப் சர்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் எனக்கு என்னோட பாத் வந்து நான் ஒரு இன்ஜினியர்னா இன்ஜினியர் ஒரு ஃபீல்டில் இருக்கணும்னு. இதே நான் ரிலேட்டிவ் ஃபங்க்ஷன் போகும்போது அவங்க சொல்லுவாங்கன்னா, நீ ஒரு இன்ஜினியரிங் முடிச்சிருக்க, அவங்க கெமிக்கல் பயோடெக் இதெல்லாம் இல்லை, you are an engineer, அவ்வளோதான். ஐடி ட்ரை பண்ணு, சிவில் போ, ஏதாச்சும் பண்ணு, கோர்ஸ் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுது. அது எப்படின்னா அவங்களுக்கு ஒரு நாலேஜ் இருக்குது, ஆனால் அது டெவலப் ஆனதே தெரியாமல் அவங்க டைமில் என்ன நாலேஜ் இருக்கோ அதுலேயே நீ டெவலப் பண்ணிக்கோன்ற மாதிரி சொல்லுவாங்க.
அவங்களுக்கு தெரிஞ்சதை மட்டுமே உங்களுக்கு சொல்லி அதை மட்டுமே செய்ய சொல்றாங்க.
இன்னைக்கு வேர்ல்டு ரொம்ப காம்படிட்டிவாக இருக்கப்போ அது ஒரு ஒப்பீனியனாக வரலாம் சார். பட் அவங்க அது ஒரு டிசிஷன் ஆக்கி அதை இம்போஸ் பண்ணுறாங்க. லைக் எப்படின்னா அட்வைஸில் ஆரம்பித்து அந்த அட்வைஸ் டெவலப் ஆகி டெவலப் ஆகி அதுவே எங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரீசன் ஆகிடுது. சிம்பிள் எக்ஸாம்பிள், காலேஜ் ஐவி போகிறது. காலேஜ் ஐவிக்கு அலோவ் பண்ணுறாங்களா? காலேஜ் ஐவிக்கெலாம் பண்ணுறதில்ல சார். லைக் எப்படின்னா அது இது சொல்லி ஆரம்பிப்பாங்க. கடைசியாக நம்மளே சரி நான் போகல வேணாம் நான் வீட்டில் இருந்துக்கிறேன்ற அளவுக்கு கொண்டு போயிடுவாங்க சார்.
நான் ஒரு புதுசாக ஒரு ஐடியா வச்சுருக்கேன்னா அதை முதல்ல டிமோட்டிவேட் பண்ணுறதுலேயே இருக்காங்க சார். Depends upon advice. நம்மளே பிரெயின் வாஷ் பண்ணி ஓரளவுக்கு அவங்க தான் சொல்கிறது கரெக்டாக இருக்குமோ, நம்மளை கிவ் அப் பண்ண நம்மளே கிவ் அப் பண்ணிவிடுவோம் சார் கடைசியில். செகண்ட் வந்து யாருமே மரியாதை கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. நாங்கள் எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து தான் போகிறோம். ஆக்சுவலாக இவங்க நம்மளுக்கு மரியாதை கொடுக்குறது இல்லை sir. Many of the situation சின்ன பசங்களுக்கு என்ன தெரியும்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி அந்த காலத்தில் நாங்கள் இருக்க முதல்ல இந்த மாதிரி பண்ணோம், அந்த மாதிரி பண்ணோம், நீங்கள் என்ன இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த காலம் வேற இந்த காலம் வேற, திருப்பி அதே எடுத்துறது இங்கே வைக்கிறீங்களே நான் யோசிப்பேன் சார் நிறைய தடவை. ஆனால் இந்த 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 டைலாக் வந்து என்னோட 6 இயர்ஸில் த்ரூ அவுட்டாக கேட்டு வரேன். நான் அந்த காலத்தில் இருக்கும்போது அதில் இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தப்பா, 6 வருஷமாக கேட்டுட்டு இருக்கேன் சார் நான்.
நாங்கெல்லாம் அந்த காலத்துல எப்படி இருந்தோம் தெரியுமா? அந்த மாதிரி என்னவெல்லாம் சொல்றாங்க?
இப்போ ஏதாச்சும் ஒரு படத்துக்கு போகிறோம் அப்படின்னா, நான்லாம் வந்து படத்துக்கே நான் போனதே கிடையாது. வேலைக்கு போயிட்டு வந்தேன்னா வீட்டில் மட்டும் தான் வந்து இருப்பேன். நான் எங்கேயும் ஊர் சுற்றுனதே கிடையாது. சார் எங்களுக்கு 20 ஏஜுக்குள்ளே தான் சார் நாங்கள் எங்கேயா வெளியே சுற்றுறதுனா சுற்ற முடியும். 20 ஏஜுக்கு அப்புறம் எங்களால் எங்கேயுமே போக முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஒர்க் வந்துடும். அதுக்கப்புறம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க முடியுமானே தெரில. யாருமே ஃபோனே பண்ண மாட்டாங்க. காலேஜ் முடிஞ்சா எவன் எங்கெங்கே இருப்பானே தெரியாது. இந்த ஏஜுக்குள்ளே நாங்கள் போய்க்கிறோன்னு சொன்னால் உனக்கெல்லாம் காசு அவ்வளோ பெருசாக தெரியுது, எங்களுக்குலாம் 100 ரூபா எவ்வளோ பெருசு தெரியுமா?
நாங்க எதை சொன்னாலுமே நீங்க பாக்குறது பாத்துட்டு தானேப்பா இருக்கீங்க, எல்லாம் கட்டோட்டுக்கு பால் ஊத்திட்டு தானே இருக்கீங்க. கோடிக்கணக்கில் வசூலா வருது தேட்டர்ல பாருங்க. எங்களை மாதிரி ஆளுங்களா போய் பாக்குறாங்க, உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் தான் போய் பாக்குறாங்க.
ரிலீஸ் ஆன முதல் நாளே முதல் ஷோவே பார்க்கணுன்ற அவசியம் என்ன சார் இருக்குது? அந்த படத்தை 10 நாள் கழித்து பார்க்கலாம், அல்ல ஒரு மாதம் கழித்து டிவிலேயே போட போகிறாங்க. அதுவும் சண்டை போட்டு டிக்கெட் பிளாக்ல வாங்கி பார்க்குறாங்க. இதுக்கு பேரா சார் பொறுப்பு? அப்பா அம்மா வாங்கி கொடுக்குற பைக்கு பிடிக்கும், செல்ஃபோன் பிடிக்கும், ஆனால் அவங்க சொல்கிற அட்வைஸ் மட்டும் பிடிக்காதுன்னா எப்படி சார்?
அவங்க சொல்றது வந்துட்டு கீபேட் ஃபோனுக்கு இருக்கிற மேனுவல் வந்து இப்போ இருக்கிற ஸ்மார்ட் ஃபோனுக்கு யூஸ் பண்ண ட்ரை பண்ற மாதிரி தான் இருக்கு.
ஓகே,
அது ரொம்ப நாளா எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. உங்க டைம்ல இருந்த டெக்னாலஜி வேற.
கம்பேரிசனே கொஞ்சம் அழகாக தான் இருக்கு.
ஆமா சார், நான் படிக்க ஆசைப்பட்டது விஷுவல் கம்யூனிகேஷன். ஆனா என்ன வந்துட்டு மண்டை கழுவி சைக்காலஜி எடுக்க வச்சுட்டாங்க. என்னோட எங்க அம்மா பயங்கரமா சைக்காலஜி வந்து like she will implement on me. ஆனா அவங்க டீச்சர் தான்.
ஓகே,
ஆனா இப்போ I am a psychologist. எனக்கு பிடிச்சதான் நான் அதை இருக்கேன். என்னதான் நான் எனக்கு பிடிச்சி இருந்தாலுமே ஒரு சினிமாவோ இல்லை ஏதோ ஒரு விஷயமா நான் பார்க்கும் போதோ எனக்குள்ள அந்த ஒரு ஆசை வரும், நான் பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் வந்துட்டு இருந்துகிட்டே இருக்கும். சப்போஸ் என்னை வந்துட்டு நான் ட்ரை பண்ணி தப்பா போயிருந்தா கூட எனக்குள்ள ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்திருக்கும், நான் ட்ரை பண்ணேன் எனக்கு அது வரல அப்படின்ட்டு. ஆனா நான் முடிவு பண்ணேன்.
நான் முடிவு பண்ணேன், அதனால அது என்னவோ நான் பார்க்குறேன்.
அந்த சாய்ஸ் ஆஃப் டெசிஷன் வந்து எங்களை எடுக்க விடுறதே இல்லை.
நாங்கெல்லாம் வளரும் போது எங்க அப்பா அம்மாவை பார்த்து நாங்க இப்படி எப்படி இருக்கணும் அப்படின்னு நாங்களா கத்துக்கிட்டோம். ஆனா இப்ப உங்களுக்கு வந்து ஒரு நல்லது வந்து சொன்னா கூட அது உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு அந்த சக்தி இருக்க மாட்டேங்குது. 22 வயசுல கல்யாணம் பண்ணணும்னு சொன்னா நம்ம பேரண்ட்ஸ் சொல்றாங்க நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிப்பாங்க. ஆனா இப்பெல்லாம் பசங்க பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கணும்னாவே எங்களுக்கு அவங்க ஒத்து வரலன்னா நாங்க டிவோர்ஸ் பண்ணிடலாமா அப்படின்ற ஒரு மனநிலைமையில தான் சார் அவங்க எடுத்து கால் வைக்கிறது அந்த திருமண வாழ்க்கையில.
நீங்கள் ஏன் அப்படி பார்க்குறீங்க? அன்னைக்கு இதெல்லாம் பெற்றோர்களிடம் சொல்லுகிற ஒரு மிகப்பெரிய தயக்கம் இருந்தது, மிகப்பெரிய ஒரு பயம் இருந்தது. அப்புறம் அந்த சமூகத்தை பார்த்து நம்ம என்ன சொல்லுங்கிற ஒரு அச்சம் இருந்தது.
உண்மைதான்,
இதெல்லாமே ஒரு காரணம் இல்லை. இன்னைக்கு அதுல இருந்து அவங்கெல்லாம் அதில் வெளியில வந்திருக்காங்க, நீங்க ஏன் பார்க்கக்கூடாதுன்னு கேட்க
உண்மை.
இல்ல சார், இப்ப டிவோர்ஸ் அதுக்கு தகுந்த மாதிரி அதிகமா இருக்குல்ல சார். இப்ப யாரும் புரிஞ்சுக்கிட்டு
இல்லைங்க. நான் என்ன கேட்குறேன், அன்னைக்கு பிடிக்காமலும் அந்த திருமணத்தில் வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயம் எவ்வளவு பேருக்கு இருந்தது?
அந்த காலத்தில் வந்து எங்கள் வயசில் இருக்கும்போது அவங்களால பண்ண முடியாத அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் நினைக்கிறேன். I think அதனால தான் அவங்க வந்து இப்படி ரியாக்ட் பண்ணாங்க.
முன்னாடிலாம் நாங்கெல்லாம் தேட்டருக்கு போனோம் அப்படின்னா அங்கே போகும்போதே ஒரு பண்பாடு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நாங்கள் பார்த்தோம். ஆனால் இப்போ எங்கள் பிள்ளைங்கள்லாம் தேட்டருக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு எங்களுக்கு மனசு பிடிக்கல. காரணம் என்னன்னா, அங்கே வரவங்க எல்லாருமே பேர் பேராக தான் சார் வருவாங்க. என்னோட 2 பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு போனேன். கூட்டிகிட்டு போனது ஏன்னு எனக்கு ஆயிடுச்சு. கண் மூட அப்படியே பார்க்குற நேரடியாக அந்த காட்சியை பார்க்கும்போது ரொம்ப அபத்தமா இருக்கு. இந்த சமூகம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு? அப்ப அங்க வர பிள்ளைங்களுக்கு என்ன மனசு தோணும்னா, படம் பார்க்கணும் அப்படின்றத விட இந்த நிலைக்கு நம்ம வரலாமா? இது வந்து நம்ம மற்றவங்கள்ட்ட பேசுகிறோம், நண்பர்கள்ட்ட பேசுகிறோம், அம்மாட்டையும் சொல்லியிருக்கோம். ஆனால் எதிர்ப்படையாக சொல்லலை, ஆனால் மறைமுகமாக இருக்கு. ஆனால் அதை வந்து சரி செஞ்சுக்கலாமா, அம்மாட்ட சொல்லாம சரி செய்யலாமா, அதுக்கான ஒரு வியூகம் அந்த தேட்டரில் பார்க்குறோம் சார். ரொம்ப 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 கஷ்டமா இருந்துச்சு.
இப்போது பாய் கேர்ள் என்றாலே அவங்க வந்து நைட் டைம் இல்லை கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்சம் சுத்த போகிறோன்னா அது வந்து தப்பாகவே பார்க்குற ஒரு மனநிலை தான் அவங்களுக்கு எப்போவுமே இருக்கிறது. பேடாகவே திங்க் பண்ணுறாங்க. என்னென்னா பசங்க கூட போனோன்னா இந்த மாதிரி தியேட்டரில் போகிற விஷயம்லாம் அம்மா சொன்னாங்கல்ல. ஸோ நல்ல ஃப்ரெண்ட்ஸாக பார்க்குற பசங்களும் இருக்கிறாங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் மெயின்டைன் பண்ணுறவங்களும் இந்த காலத்தில் இருக்கிறாங்க.
100 கோடிக்கு மேலே இந்தியாவில் மக்கள் இருந்தாலும் என் வீட்டுக்கு நீ தான் கண்ணு பொண்ணு தேனு. உங்களுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டியதை நான் அக்கறையோடு கூட கொடுக்குறேன். என்னன்னாக்கா வழி மாறி போடக்கூடாது, தவறிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்கள் என்ன பண்ணுறோம்னாக்கா பயத்தோடு கூட நாங்கள் உங்களுக்கு நாங்கள் அக்கறை சொல்கிற மொழியை கண்டிஷன் கிடையாது இதெல்லாமே.
இந்த மாடர்ன் வேர்ல்டில் அப்டேட்டாக இல்லைன்னா நம்மளாம் வாழவே முடியாது. எல்லாருமே அப்டேட்டாக தான் இருக்கணும். ஆனால் எதுலையெல்லாம் அப்டேட்டாக இருக்காங்க? கம்ப்யூட்டர் சம்மந்தமாக நல்லா அப்டேட்டாக இருக்காங்க. ஏஐ சம்மந்தமாக வெளுத்து வாங்குறாங்க. ரொபோட்டிக்ஸ் சம்மந்தமாக பட்டையை கலப்புறாங்க. ரீல்ஸில் பயங்கரமாக அப்டேட்டாக இருக்காங்க. 1 லட்ச ரூபா பைக் வாங்குறதே அவன் ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு தான் முதல்ல வாங்குறான். அதில் எப்படி எடுக்கிறான்? ஒரு கையில் ஓட்டிட்டு போகிறான். அப்புறம் தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை முன்னாடி உட்கார வச்சிருக்கான். ஆப்போசிட்ல உட்கார வச்சுட்டு ஒரு கையில வண்டி எடுத்து ரீல்ஸ் எடுக்கிறாங்க. அடுத்து வாட்டர் ஃபால்ஸ் உச்சியிலிருந்து எடுக்கிறாங்க, மலை உச்சியிலிருந்து எடுக்கிறாங்க. இந்த ரீல்ஸ் ரீல்ஸ் ரீல்ஸ்னு ரியல் லைஃப்பை நம்ம இழந்துட்டு வரோம். எத்தனை உயிர்கள் போயிருக்குன்னு நம்ம பார்க்கணும். இந்த ரீல்ஸ் பார்க்க ஆரம்பிச்சுனாங்களே சார், இப்படி தள்ளிட்டே இருக்காங்க இல்லைங்களா? அரை மணி நேரமா, 1 மணி நேரமா, 2 மணி நேரமா தெரியாம தள்ளிட்டே இருக்காங்க. எவ்வளோ வீடியோ பார்த்தோன்னு அவங்களுக்கே தெரியாது, என்ன பார்த்தோன்னு கடைசியில ஒண்ணுமே தெரியாது.
நாங்க இப்போ ரீல்ஸ்ல இருக்கோம்னா இவங்க சீரியல், டிவி சீரியல் இல்லையா சார்? எத்தனை மணிக்கணக்கா வந்து டிவி சீரியல் இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மென்டாலிட்டி தான் சார். எது எடுத்தாலுமே நெகட்டிவா பாக்குறாங்க. அதே அந்த ரீல்ஸை போட்டு எத்தனை பேருக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. இப்ப கிரியேட்டர் எக்கனாமின்னு சொல்லிட்டு பல ஆயிரம் கோடி வந்து மார்க்கெட் வந்து டெவலப் ஆயிருக்கு. எத்தனை பேர் டெவலப் ஆயிருக்காங்க? அந்த கிரியேட்டர் எக்கனாமி இதுதான் விஷயம். இதுதான் அந்த அப்டேட் இல்ல. ஒருத்தன் வந்து ஒரு வருஷம் ஃபுல்லா சம்பாதிக்கிறத இப்ப இன்ஃபுளுசர் ரீல் போட்டு ஒரு வீடியோக்கு 50ல இருந்து 60,000 சம்பாதிக்கிறாங்க. மாசம் 10 ரீல் போட்டா அது 5 லட்சம். ஒரு எம்ப்ளாயோட ஒரு வருஷம் எல்பி வந்து அதுல கவர் ஆகுது. அந்த பாசிட்டிவை பார்க்க மாட்டாங்க.
என்னை வந்து அவங்க ரீல்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அது மூலியமாக நான் வந்து இந்த செயின் வாங்கினேன். நான் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருக்கேன். இந்த செயின் வாங்கினேன், இந்த ஃபோன் வாங்கினேன், எல்லாமே வந்து
என்ன என்ன ரெவென்யூ கிடைக்குது ஒரு மாசத்துல?
ஒரு மாதத்துக்கு ஒரு ஐடி எம்ப்ளாயி எவ்வளோ எதிர்பார்க்குறாங்களோ அந்த இது எனக்கு கிடைக்கும். அதை வந்து நான் இப்போ ஃப்ரீலான்சிங்காக பண்ணுறேன். என்னோட கரியர் இதுன்னு எனக்கு தெரியாது. ஸோ அதனால இது எனக்கு ஸ்ட்ராங்காக ஆகிற வரைக்கும் நான் எனக்கு இன்னொரு ஒரு வேலை பார்ட் டைம் பாசிவ் இன்கம் இது கொடுக்குது.
இன்னொரு பாசிவ் இன்கம் இது உங்களுக்கு கொடுக்குது.
என்னோட மெயின் இன்கம்க்கு ஈக்குவலாகவே இது பாசிவ் இன்கம் கொடுக்குது.
ஒரு ஃபோன் நிறைய பேருக்கு வேலையை வாங்கி கொடுக்கும்போது அதை ஏன் நீங்க அப்படி பார்க்காம அதுல இருந்து குறைய பார்க்குறீங்கன்னு கேட்குறாங்க.
எனக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது உங்களுக்கு அறிவுரை சொல்வதற்கு. உங்கள் வயசை கடந்து நாங்கள் வந்திருக்கேங்கிற உண்மையை நீங்கள் ஒத்துக்கணும். எங்கள் தலைமுறையினுடைய விதை நெல், நீ விதை நெல் பழுதாக போச்சுன்னா அதை மறுபடியும் அடுத்த நிலத்துல கொண்டு விதைக்க முடியாது. ஒரு வாழை சின்னதுலேயே அழுகி போச்சுன்னா அது வாழையடி வாழையாக கொண்டு போய் பாரம்பரியத்தை கொண்டு முடியாது.
எல்லா உதாரணம் இந்த பாடத்துல ஸ்கூல்ல சொல்ற மாதிரியே சொல்றீங்க. எனக்கே நான் பழைய காலத்துக்கு ஸ்கூலுக்கு போன ஒரு ஃபீல் இருக்குது. விதை நெல்லை வந்து நம்ம பட்டா அடுத்து விதைக்க முடியாது, இதெல்லாம் கரெக்டு. பாயிண்ட்டுக்கு வாங்கன்னு சொல்றேன்.
சார், இது வந்து அவன் வந்து நம்ம சொல்கிறதே அவங்க புரிஞ்சிக்கிறது இல்லை. ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து உறவு, உயிர், உலகம் எல்லாமே அவங்க தான். டூ வீலர் எடுத்துகிட்டு ஓட்டுறீங்க, வேகமாக ஓட்டுறீங்க. அது வந்து வேகமாக ஓட்டுறது நான் இல்லை, நீங்கள் இல்லை, சின்ன குழந்தை கூட முறுக்குனா வேகமாக போகும். ஆனால் அந்த இடத்துல நிதானம் இல்லாமல் ஓட்டுறாங்க.
அதாவது இப்பவே இந்த ஷோல என்ன தெரியுது அப்படின்னா, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், ஆனா நீங்க உங்க அனுபவத்துல என்ன யோசிச்சு வச்சிருக்கீங்களோ அதுக்கு தான் பதில் சொல்லிட்டே இருக்கீங்க. 100 ரூபா எனக்கு எவ்வளவு பெருசு தெரியுமா, அந்த காலத்துல நான் எப்படி தெரியுமா, இப்படி சொல்றீங்க. சார் இன்னைக்கு என்ன சூழலோ எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை, ஓர் பாட்டும் அறிந்ததில்லை.
சார். நிகழ்ச்சி முடிஞ்சிடும் சார். ஃபுல் பாட்டு பாடினா இந்த தலைப்புக்கு இந்த பாட்டுக்கு என்ன சார் சம்பந்தம்? நான் ஒரு பாட்டு பாடுறேன், நீ அதுல இருந்து ஒரு விளக்கத்தை தேடிக்க அப்படின்னு சொன்னா, சார் நம்ம 2024 இருக்கோம், மேட்ரை டக்குன்னு சொல்லுங்க, டக்குன்னு உள் வாங்கிக்கிறேன், பதில சொல்றேன், கிளம்பி அடுத்த வேலைக்கு போயிட்டே இருக்கேன்னு சொல்றாங்க.
1991ல தான் வந்து புதிய பொருளாதார கொள்கை இந்தியாவுக்குள்ள வருது. அப்போ வந்த பொழுது பார்த்தீங்கன்னா தாராளமயம், தனியார் மயம், உலகமயம் வருது. அது வந்த பிறகு அப்போ என்ன சொன்னாங்கன்னா, எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொன்னாங்க, மெக்சிகோல மாதிரி இங்கேயும் வந்து கல்ச்சரலாகவும் நிறைய சேஞ்சஸ் வரும்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ யாருக்குமே அதை பற்றி புரியல. ரொம்ப ப்ரீமெச்சூர்டான ஒரு விஷயமா இருந்தது. ஒரு கமல்ஹாசன் படம் மாதிரி 20 வருஷம் கழிச்சு வர சுனாமி முன்னாடி சொன்னீங்கன்னா மக்களுக்கு புரியாதுங்கிற மாதிரி இருந்துச்சு அன்னைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அதோட விளைவுகளை பார்க்குறோம். 91க்கு அப்புறம் பிறந்த குழந்தைங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கன்சியூமரிசத்துக்கு பயங்கரமாக அடிக்ட் ஆயிருப்பாங்க.
கன்சியூம்க்கு.
கன்சியூமரிசம், நுகர்வியல் கலாச்சாரத்துக்கு அடிமையாக இருப்பாங்க. மெட்டீரியலிஸ்டிக்காக சிந்திக்க தொடங்கி.